நீலகிரி மாவட்டம் உதகை கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட அவைத்தலைவர் போஜன் தலைமையில் மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக், கழக தேர்தல் பணி செயலாளரும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சருமான கா. ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலையில் திமுக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஜூன் 3ஆம் தேதி முதல் தொடர்ந்து கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா நிகழ்ச்சிகளை மாவட்டத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் போது முகவர்கள் நியமிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணி செய்த கழக தோழர்கள், செயல் வீரர்கள் மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், மாநில விளையாட்டு அணி துணைச் செயலாளர் வாசிம் ராஜா, நகரச் செயலாளர் ஜார்ஜ் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைத்து நகர, ஒன்றிய, பேரூர், கிளைக்கழக பகுதிகளிலும் ஆற்றிய தேர்தல் பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாக அமைந்திருந்தது. இதற்காக கழக தோழர்கள் மற்றும் அனைத்து செயல் வீரர்களுக்கு இக்கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
நம்ம எல்லாரும் இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோம்னா இந்தியாவினுடைய பிரதமர் யார் அப்படிங்கிறத அவர் 4-5 தடவை நியமிச்சார். ஆனா அவர் மறைவுக்கு பின்னாலேயும் இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை திமுக தான் முடிவு செய்யணுங்கிறத நமக்கு சொல்லிட்டு போனவர். அந்த வகையில் இப்படி நம்முடைய தளபதி அவர்களை நாடே எதிர்பார்த்து
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.